என்னப்பா கறி வெட்டுறியா?
ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமையே கால் கிலோ கறி வாங்க வந்துட்டதே. வாங்கண்ணா வாங்க.
என்னப்பா ஆள் கூட்டத்தையே காணோம்.
எல்லாரும் 6 மணிக்கு மேலதான் வருவாங்க. நீங்க இப்பயே வந்திருக்கீங்களே.
கறி கடைக்கு எதுக்கு வருவாங்க? கறி வாங்க தானே.
கறி கடைக்கு கறி வாங்க தான் வருவாங்க. கால் கிலோ கறி வாங்குறதுக்கு எதுக்கு இவ்வளவு நேரம்? கொஞ்சம் லேட்டாவே வந்திருக்கலாமே.
கேரு, நான் 1/4 கிலோ வாங்க வந்தேன்னு சொன்னா 2.5 கிலோ வாங்க வந்தேன்.
2.5 கிலோவா? அண்ணே 2.5 கிலோ எவ்வளவு ரேட்டுன்னு தெரியுங்களா?
கேரு, நீ என்ன இலவசமாவா தர? 1/4 கிலோ கறியும் காசு வாங்கிட்டு தானே தர. என்னமோ ஃப்ரீயா குடுக்குற மாதிரி என்னமோ சீனை காட்டிக்கிட்டு இருக்கிற.
அண்ணே கால் கிலோ கறியே 180ன்னு சொன்னாலே அந்த ஆட்டம் கட்டுவீங்க. நீங்க இப்ப 2.5 கிலோ கேக்குறீங்களே, அதானே நீங்க கேக்குற அளவுக்குலாம் கட்டுப்படி ஆகாதுனே.
கேரு, ஓவரா திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. 2.5 கிலோ கட்டு.
இது கனவா நனவானே தெரியலையே. 2.5 கிலோ கேக்குறது. ஏனே ஏற்கனவே ஒருத்தருக்கு 2.5 கிலோ கட்டி வச்சிருக்கேன், அதை வேணா எடுத்துட்டு போறீங்களா?
அதுல கொழுப்பு இருக்க கூடாது, ரொம்ப எலும்பு இருக்க கூடாது, சதையாத்தான் இருக்கணும், சரியா? ஏதாவது ஒண்ணு அதிகமா கடந்துச்சுனாலும் நான் அடுத்த தடவை வரும்போது காசு கொடுக்க மாட்டேன்.
அண்ணே அடுத்த தடவை வரும்போது நீ காசு கொடுக்காம கூட வாங்கிக்கணே. இப்ப இதுக்கு காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போனேன்.
எவ்வளோயா?
அண்ணே 1850ண்ணே.
இந்தா புடி.
அண்ணே இம்புட்டு கறி வாங்கிட்டு போறீங்க, வீட்டுக்கு சொந்த பந்தெல்லாம் வந்திருக்காங்களா?
வந்தா என்ன வராட்டி என்ன? நீ என்ன இலவசமாவா கொடுத்த? காசுக்கு தானே கொடுத்த.
ஆத்தாடி தொல்லை போயிருச்சுடா சாமி. சாதாரண நாள்லயே இந்த ஆளு எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டான். இன்னைக்கு இம்புட்டு கறி வாங்கிட்டு போறானே, என்ன ஒரு அதிசயம். இவளாம் புள்ளையா? பெத்த தாய் அங்க குண்டாங்குள்ள தலைய விட்டுக்கிட்டு எலி குஞ்சு கணக்கா கத்திக்கிட்டு கிடக்கறா. இவளுக்கு ஏதாவது கவலை இருக்கு? நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. ஐயோ கடவுளே, என்னதான் குடும்பம்னு தெரியல. என் தம்பி எப்படித்தான் இப்படி அகல பாதாளத்துல வந்து விழுந்து கிடக்குறானோ. ஐயோ மூச்சு விட முடியலையே.
அக்கா.
என்னப்பா டாக்டர் பார்க்க போனியே, டாக்டர் வந்தாரா என்ன?
வந்துட்டாருக்கா. ஏதோ சைன் போடணுமா, இதோ பண்ணிட்டு வாரேன்னு சொன்னாரு.
என்னத்த சொல்றதுன்னு தெரியலையா. அவ வேற அங்க வீலு வீலுன்னு கத்திக்கிட்டு கிடக்கறா, இவ நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கறா. ரெண்டும் என்ன ஜென்மங்கனே தெரியல எனக்கு.
இதுங்க ரெண்டும் தான் திருந்தாத ஜென்மமாச்சு. இத பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? மச்சான் போன் பண்ணாரு, வெற்றி மாப்பிள்ள கிடைச்சிட்டாராமா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எப்ப வந்தாரு, எங்க இருந்தாராமா இத்தனை நாளா?
அதெல்லாம் எதுவும் சொல்லல, மாப்பிள்ளை வந்துட்டாரு, இப்ப வீட்டுலதான் இருக்கான் அப்படின்னாரு.
ஐயோ எப்படியோ பையன் கிடைச்சிருச்சு. இல்லைன்னா ஏதாவது ஒண்ணுன்னா நம்மளை பிடிச்சி உண்டுலன்னு ஆக்கியிருப்பாங்க.
ஆமாக்கா, எப்படியோ இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குது.
சரி, இவளை வாழ வைக்கிறத பத்தி எதுவும் பேசுனியா?
இதுக்கு அவரு என்னத்த சொல்லுவாரோ எது சொல்லுவாருன்னு பயந்துகிட்டு போன் எடுத்தேன். இப்படின்னு சொன்னோன்னே தான் உசுறு வந்துச்சு. இதுல இதை கொண்டு போய் அங்க வாழ வைக்கிறதுக்கு பேசினானா பேசின மனுஷன் என்ன என்ன நினைப்பாரு. அதனால அதை பத்தி எல்லாம் எதுவும் பேசலக்கா.
ஏதோ வீட்டை விட்டு துரத்துனா திருந்தி தொலையுங்கன்னு பார்த்தா இன்னமும் இதுங்க திருந்தின பாடும் இல்லை. என்ன பண்ண போறோம்னே தெரியல. பொம்பளை புள்ள வாழ்க்கை.
ஆ டாக்டர், மீனா பேஷண்ட் எங்க இருக்காங்க? உள்ள ரூம்ல இருக்காங்க டாக்டர். வாங்க டாக்டர்.
சாப்பாடும் கொடுக்க முடியல, ஒன்றும் கொடுக்க முடியல டாக்டர். எடுக்கவும் முடியல. ஏதாவது பண்ணி பார்த்து பண்ணி விடுங்க.
ஆ அதெல்லாம் பண்ணிடலாமா, அதுக்கு தானே வந்திருக்கேன். வாங்க அக்கா, நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
ஏய்யா நானும் வாரேன்யா.
இல்லக்கா நீ இரு, நான் போயிட்டு வரேன். அவ நீ இருந்தீனாலே ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பா, அது நமக்கு மண்டைக்கு ஏறும். நீ இரு.
ஐயோ மூச்சு விட முடியலையே.
ஏமா அம்மா கத்தாதீங்கம்மா. இது ஹாஸ்பிட்டல் நினைச்சீங்களா வேற ஏதாவது நினைச்சுக்கிட்டீங்களா? இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ அவன் வலிக்கு அவனுக்கு தான் தெரியும். ஐயோ மூச்சு விட முடியலையே, போய் சேர்ந்துருவேன் போலையே.
இப்படியே கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா போய் சேர வேண்டியதுதான்.
டேய் டேய், நீ யாரு என்னன்னு தெரியல, ஏதாவது பேசுறேன்னு வச்சுக்க எந்திரிச்சு வந்து.
ஏன் அறிவு கிட்ட கூமுட்டை கூமுட்டை, டாக்டர் வந்திருக்காரு உன் தலையில இருக்கிறத எடுக்கிறதுக்கு. அப்படியே மாட்டிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க கிடக்கணும்னு நினைக்கிறியா? வாயை மூடிக்கிட்டு இரு.
ஐயோ டாக்டரு மன்னிச்சிருங்க டாக்டர், பேசுறதுல பேச எடுத்துக்காதீங்க டாக்டர், ஏதாவது பண்ணி விடுங்க டாக்டர், முடியல டாக்டர்.
சரி சரி கத்தாம இருமா. நர்ஸுங்கெல்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க ராத்திரியில இருந்து நீங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டீங்களாமே. சார் அப்படியே நல்லா புடிச்சுக்கோங்க. ஆ சரிங்க டாக்டர். ஏமா அமைதியா பொறுமையா இருங்க. கத்துறேன்னு கத்துனீங்கன்னா அப்படியே எது வேணாலும் கட்டாயிடும்.
சரி டாக்டர், வாயே திறக்க மாட்டேன் டாக்டர்.
கேரே ஒரு 10 நிமிஷத்துக்கு உன் திருவாய சாத்திக்கிட்டு அப்படியே கத்தாம இரு. இல்லைன்னு வச்சுக்க குண்டக்க மண்டக்க ஏதாவது ஆகிடும்.
வாய் போட்டு போய. ஆத்தி உசுறு வந்த மாதிரி இருக்கு, என் மூஞ்சுக்கு ஒண்ணும் ஆகல.
உன் மொசர கட்டிக்கு ஒன்னும் ஆகல, எந்திரி.
ஐயா சாமி, என் உசுரை காப்பாத்தின கடவுளே, ரொம்ப நன்றி உனக்கு.
ஏமா உனக்கு விளையாடுறதுக்கு வேற இடமே தெரியலையா? குண்டாங்குழியும் அண்டாங்குழியும் தான் தலையை விட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருப்பியா? இனிமேலாம் தலையெல்லாம் விட்டீங்கன்னா தலையோட சேர்த்து எடுக்க வேண்டியதான். இனிமேலாவது ஒழுங்கா இரு. டாக்டர் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாங்களா? ஐயோ தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. நேத்து ராத்திரி எல்லாம் நர்ஸ் எல்லாம் தூங்க முடியல, வாழ் வாழ் வாழுன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. இன்னும் என்னென்ன கன்றாவி எல்லாம் பண்றதுக்கு காத்திருக்கீங்கன்னு தெரியல. எந்திரிச்சு தோலை வீட்டுக்கு போறதுக்கு.
நீங்க தான் வீட்டை விட்டு துரத்திட்டீங்களே.
உன்னை கட்டின பாவத்துக்கு வீட்டுக்குள்ள சேர்த்து தொலைலன்னா நீ என்னென்ன விலங்குத்தெல்லாம் வீட்டுக்கு இழுத்துட்டு வருவேன்னு தெரியாது. கிளம்பு போறதுக்கு.
கெட்டதுலயும் ஒரு நல்லது. எப்படியோ வீடு இல்லாம காடு மேடுன்னு தெரிஞ்சதுக்கு இப்ப வீட்டுக்கே போறோம்.
ஐயா, சாப்பாடுலாம் எல்லாத்துக்கும் கரெக்டா இருந்துச்சுல்ல? பத்தல வைக்கலன்னு எதுவும் இல்லல்ல? இல்லனா ராத்திரி கூட நிறைய சாப்பாடு இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி எல்லாம் பக்கத்துல உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அது போதியா. அப்புறம் யாரும் எதுவும் சொல்லல, சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சு தானே? அண்ணா, உங்க சாப்பாடு போய் யாராவது குறை சொல்லுவாங்களா? எந்த குறையும் இல்லைண்ணா, நல்லா இருந்துச்சு. நம்ம பேசினபடி உங்களுக்கு ஏற்கனவே 30,000 கொடுத்துட்டேன். இன்னும் 10,000 தரணும்ல, இந்தாங்க. ஐயா, அப்படி விடிஞ்சு விடியாம காலங்கத்துல வந்து காசுக்கு வந்து நிக்கிறோம்னு நினைச்சுக்காத. நமக்கும் ஏற்பட்டு ஜோலி கிடக்குது. அதான். இல்லண்ணா, இதெல்லாம் தெரியாம இருக்குமா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லண்ணா. சரிப்பா, நான் வாரேன். போயிட்டு வாங்கண்ணா.
அப்பனே ஆண்டவா, எத்தனையோ நாள் அம்மா அப்பா இல்லையே, இந்த உலகத்துல என் மேல அவங்கள விட அதிகமான பாசத்தை யாராலையும் காட்ட முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் மீறி எனக்கு தாத்தா, அத்தை, மாமா அப்படின்னு ஏகப்பட்ட உறவு கொடுத்த, அதையெல்லாம் மீறி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கீங்க. ஒரு நல்ல கணவன், நல்ல அம்மா மாதிரியான மாமியார், இவங்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அண்ணா, அன்னைக்கு பந்தலுக்கு உங்க கூட வந்தாரு பாத்தீங்களா அந்த பெரியவர், அவர்கிட்ட 5000 கொடுத்துட்டேன். இப்போ இதுக்கு 5000 ரூபாய்.
சரிங்க. இன்னைக்கு பந்தல் கழட்டிடலாமா எப்படிங்க?
இன்னைக்கு விருந்தெல்லாம் ஆக்குவோம். நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அதனால இன்னைக்கு கழட்ட வேணாம். நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்றேங்க. நாளைக்கு இல்ல நாளான்னைக்கு கூட வந்து கழட்டிக்கோங்க.
சரிங்க, அப்படியே பண்ணிக்கலாம்.
என்ன கதிர் எந்திரிச்சிட்டான் போல இருக்கு. என்னையா எந்திரிச்சாச்சா?
ஆமாமா, எந்திரிச்சாச்சு. எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டு இருக்கேன். பந்தல் இன்னைக்கு கழட்டிடலாமான்னு கேக்குறாங்க. என்ன கழட்டிடுவோமா இன்னைக்கு?
நேத்து தானே கல்யாணம் முடிஞ்சது, அதுக்குள்ள என்ன கழட்டணும்? ஒரு 2 நாள் ஆகட்டும், பந்தக்கடை வெட்டினதுக்கு அப்புறம் தான் கழட்டணும். அதனால இருக்கட்டும்.
சரி, அப்போ 2 நாள் கழிச்சு சொல்றேன், அப்ப வாங்க.
அப்போ அங்க அமுதாக்கா வீட்டு?
ஐயா, ரெண்டு வீடும் ஒரே வீடு தானே, அதனால அதுவும் இருக்கட்டும், விடுங்க.
சரிண்ணா, அப்ப அது ரெண்டையும் ஒரே நாள்ல கழட்டிக்கலாம். சரி, நான் வரேங்கண்ணா. வரேங்கக்கா.
சரி போயிட்டு வாங்கய்யா. ராத்திரி தூங்குனீங்களா இல்லையா? வெள்ளனையா எந்திரிச்சிருக்க?
ஏம்மா, எப்பயும் போலதானம்மா தூங்கி எந்திரிச்சாச்சு. அப்புறம் வேற காலையில எல்லாரும் வந்துட்டாங்க காசுக்குன்னு. அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல.
இவங்க ஒருத்தனுங்க. சரி, கண்மணி எங்க தூங்கிட்டு இருக்கா?
இல்லம்மா, அவங்களும் எந்திரிச்சிட்டாங்க. குளிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பிள்ளைங்களோ, நீங்க ரெண்டு பேரும் தூங்குவீங்கன்னு சொல்லி தான் நான் இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தா ரெண்டு பேரும் எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டு இருக்கீங்க. சரி வாயா, காப்பி வைக்கிறேன் குடிப்ப.
பால் வாங்கிட்டு வந்துட்டேமா. கண்மணி சூடு பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா, சரி சரி.
என்ன வீடு வாசல்லாம் கூட்டி எல்லாம் ஒதுங்க வச்சாச்சு போல இருக்கு. விளக்கு போட்டு. எம்மாடி கண்மணி. அம்மா இருங்கம்மா வரேன். ஏயா இதெல்லாம் நான் வந்து ஒதுங்க வச்சிருக்க மாட்டேனா? எதுக்கு எல்லாத்தையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, கண்மணி தான் எல்லாத்தையும் எடுத்து ஒதுங்க வைப்போம் அப்படின்னாங்க. அதான் சரி எல்லாம் எடுத்து வச்சோம்.
ஐயோ என்ன பிள்ளைங்கன்னு தெரியல எனக்கு. மா என்னங்கம்மா காஃபி? ஏமா இதெல்லாம் நான் வந்து பண்ண மாட்டேனா? கம்முன்னு தூங்குவீங்களா? நீங்க தூங்குவீங்க, நான் வந்து எழுப்பி விடுவோன்னு வந்தா நீங்க எனக்கு முன்னாடி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்க. இதுல என்னம்மா இருக்கு? நம்ம வீட்ல நான் தானே வேலை செய்யணும். அதுக்குன்னு இப்படி அவல்லனையா எந்திரிச்சு எல்லாம் பண்ணணும் வைக்கணும்? அம்மா நான் பாத்துக்கிறேன், நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், கம்முன்னு இருந்தா எனக்கு அதுவே போதும். இத்தனை வருஷம் தான் இந்த வீட்டுக்காக அவருக்காகவும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கம்மா. இந்தாங்க குடிங்க. சரிம்மா. உள்ள வரிக்கி வச்சிருக்கேன், இருங்க எடுத்துட்டு வரேன். இந்தாங்க.
உங்களுக்கு ஊத்திக்கலையா?
இல்ல நான் அப்புறமேட்டு குடிக்கிறேன். ஏம்மா நீயும் போய் காப்பி ஊத்திட்டு வாமா குடிப்ப. இல்லம்மா கொஞ்ச நேரம் ஆகட்டும், காலையில குடிச்சா ஒரு மாதிரியா இருக்கும். <laughs> சரிம்மா, அப்புறம் சீக்கிரமா கிளம்புங்க. அங்க அமுதா வீட்டில் இன்னைக்கு விருந்து வைக்கிறாங்களாமா, அதனால உங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. சமைக்கிற வேலை எதையும் செய்ய வேணாம்னு சொல்லிவிட்டாங்க. ஓ சரிம்மா.
அம்மா அப்புறம் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னப்பா என்ன விஷயம்?
இல்லம்மா, அமுதா அம்மா வீட்டுல எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். அதுவும் இல்லாம ஆறுமுக அண்ணாலாம் வேலைக்கு போறதுன்றதே பெரிய விஷயம். இதுல வேற அவங்க மாமியார் அந்த பாட்டி சம்பாரிச்ச காசுல தான் நகை போட்டிருக்காங்க. அதான் அந்த நகைய அவங்க கிட்டே கொடுத்துட்டா அவங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்லன்னு நினைச்சேன். நீங்க என்னம்மா சொல்றீங்க?
நான் அப்பயே சொன்னதுதான், மருமக வீட்டிலேருந்து எந்த சீசனத்தையும் போடுவாங்க வைப்பாங்கன்னு எதிர்பார்க்க கூடாதுன்னு நான் சொன்னதுதான். அமுதாவும் கஷ்டப்படுற புள்ள, அந்த புள்ள படுற பாடு நமக்கே தெரியும். அதனால கொடுத்துருவோம். ஏன் அம்மா உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல? இதுல என்ன வருத்தம்? தங்கம் தங்கம்மா என் மருமவளை எனக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது தங்கம்மா எனக்கு பெருசு. அதெல்லாம் இருந்துட்டு போகட்டும், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? கொடுத்துடலாம்.
விடிஞ்சு எண்பது நேரம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் வீட்டுல படுக்கைய போட்டுக்கிட்டு இருந்தா அந்த வீடு எப்படி வழங்கும்? பத்திரகாளி, பத்திரகாளி,
என்னங்க எதுக்கு போய் எழுப்பிட்டு இருக்கீங்க?
எதுக்கு இப்ப எழுப்பிட்டு இருக்க? மணி எத்தனை தெரியுமா?
ஐயோ, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டில் வசதியாக இருக்குன்னு தூங்குனா அப்போ கூட தூங்க விடாதீங்க. நீங்களாம் தூங்கும்போது நான் என்ன இப்படி எழுப்பிக்கிட்டு இருக்கேன்?
மணி 7:15 ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் படுக்கைய போட்டுட்டு இருந்தா வீடு எப்படி விளங்கும்?
ஆமாம், ஒரு நாள் படுக்கையை போட்டால் தான் விளங்குதா. போங்கங்க, அங்கே தூக்கம் தூக்கமாக வருது. நேற்றெல்லாம் தூக்கமே இல்லை, அங்கே இங்கேயும் அலைஞ்சது. தலை குளிச்சதுக்கு அதுக்கும் தலையில் நீர் கோத்த மாதிரி தலை வலி. நைட்டில் தூங்க முடியாமல் இப்போ தான் கண்ணை மூடினேன். சும்மா நொய்யு நொய்யுன்னு எழுப்பாதீங்க, அங்கிட்டு போங்க.
யாரு கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், சமைக்கலையா?
ஐயோ சாமி, ஒன்று வாங்கிட்டு வரதுனா முன்னாடி சொல்றது இல்லையா? தூக்கம் தூக்கமாக வருது. 1/4 கிலோ கறி தானே வாங்கிட்டு வந்திருப்பீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க, அப்புறமேட்டுக்கு எந்திரிச்சு சமைச்சு தாரேன்.
யாரு இப்ப எந்திரிக்கிறியா இல்ல தண்ணி எடுத்து மேல ஊத்தவா?
ஐயோ சாமி, நிம்மதியா தூங்க கூட முடியாது இந்த வீட்டில எல்லாம். இந்த மாமியார் நாத்தனார் கொடுமை கூட இல்லை, புருஷன் கொடுமை தான் பெரும் கொடுமையா இருக்கு.
ஏ நினைச்சா எந்திரிக்க முதல்ல.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு வேலையை பார்ப்போன்னா அன்னைக்கு கூட நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த வேலையை செய், இந்த வேலையை செய், கறியாக்கு அதாக்கு இதாக்குன்னு.
அப்புறமேட்டுக்கெல்லாம் வீட்டுல தானே இருக்க, அப்ப தூங்கு. என்ன நேரம் பார்த்தாலும் புரணி பேசுறதுக்கு போய் அங்க உட்காந்துக்கோ அங்க உட்காந்துக்கோ செய்யற. ஒரு நாள் சமைச்சா நீ குறைஞ்சிட மாட்டேன். இந்தா புடி,
1/4 கிலோ கறிக்கு அம்புட்டு வேக்கானோம்.
போடு, அப்படிதான் போடு. போட்டு அப்படியே என் தலையில அள்ளி கொட்டு.
ஏங்க ஏதோ தூக்கத்தில் அப்படியே கையை விட்டுவிட்டேன்.
உனக்குதான் தூக்கம் வருமே, புடி ஒழுங்கா.
என்ன கறி வெயிட் அதிகமாக இருக்கு? என்னங்க கறி கடைக்காரன் கறியை மாற்றி கொடுத்துட்டான் போலங்க. இதில் 1/4 கிலோவுக்கு பதிலாக அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, கடைக்காரன் இழிச்சவன் இல்ல, அப்படியே எடுத்து குடுக்கறதுக்கு. நான் தான் வாங்கிட்டு வந்தேன் 2.5 கிலோ. ஆக்கு கொஞ்சம் சூப்பு வை.
நீங்களா? நம்ப முடியலையே.
ஆமா ஆமா, உன்னால முடியாது, போ சீக்கிரம் சம, மணி ஆகி போச்சு.
2.5 கிலோ வாங்கியிருக்கீங்க, இம்புட்டையும் நீங்க சாப்பிட்ருவீங்களா?
சாப்பிடறதுக்கு தானே வாங்கியிருக்கு, போ போய் ஆக்கு.
ஆக்குறேன் ஆக்குறேன்.
இவள என்ன ஜென்மனே எனக்கு தெரியலையே சாமி. சே, ஒவ்வொன்னையும் 100 வாட்டி சொல்லிக்கிட்டு. உள்ளத்தாச்சி புள்ள வந்திருக்காளே, நேரங்காலமா எந்திரிச்சு சமைப்போம் வைப்போம்னு ஏதாவது ஒண்ணு இருக்குது? ஒன்னும் இல்ல, தூங்குறது. இதெல்லாம் எங்கிட்ட போய் தான் சொல்றதுன்னு தெரியல. ஊராம் வீட்டுல போயிட்டு ஓடி ஓடி வேலை செய்யறது, நம்ம வீட்டுல ஒரு வேலை செய்யறதுன்னா வலிக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் தஷ்வின், தியா, சங்கவி இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.